சிரிக்கவே என்ற அணியில் பேசுவதற்கு மதுரை சங்கர்.
நடுவர் அவர்களே, இந்த Pattimandram சிந்திப்பதற்கு எவ்வளவு வாய்ப்பளிக்கிறதோ அதே அளவிற்கு சுதந்திரமாக சிரிப்பதற்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அவர் என்ன பண்ணாரோ தெரியல, பாவம் டாக்டர் எதுக்கோ தெரியாம தமன்னாவோட வயசை தேடி இருக்காரு யூடியூப்ல. ஆனா யூடியூப்கார விட்டுருக்கானான்னு பாருங்க. தமன்னா வயசை டாக்டர் ஏன்டா தேடினாரு, குடுறா தமன்னா பத்தின இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான் பாருங்க. அப்ப கூட அதை அவரை சிந்திக்கிறதுல, அவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் இன்ஃபர்மேஷன் மேலும் மேலும் கொடுத்துருக்கான் அவன். எல்லாத்தையுமே சமூக ஊடகங்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கு சந்தோஷத்தை தர மாதிரி மாறிடுச்சு சார். அதுல இந்த வாட்ஸ்அப்பு, அடேங்கப்பா, நான் கேட்குற சும்மா எல்லாத்தையும் தயவு செஞ்சு சீரியஸாக எடுத்துக்காதீங்க. எனக்கெல்லாம் டெய்லி பத்து பேர் அனுப்புறான். ஒரு சாமி படத்தை அனுப்பி இன்று மாலை நாலு மணிக்குள் இதை அனுப்புங்கள், ஒரு நல்ல செய்தி வந்து சேருங்கிறான். சார் அப்படி அனுப்புறவன கூட பரவாயில்ல, அதில் இன்னொருத்தன் அனுப்புறான், நீ அனுப்பாவிட்டால் உனக்கு நாலு மணிக்குள் கெட்ட செய்தி வருங்கிறான். நம்ம பயந்து போய் பத்து பேருக்கு அனுப்ப வேண்டியதா இருக்கு. வாழ்க்கையில எதை நம்பணும் எதை நம்பக்கூடாது, சந்தோஷமா எல்லாத்தையும் பார்த்துட்டு தயவு செஞ்சு போங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் யோசிக்காதீங்க தயவு செஞ்சு. சார் இந்த யூடியூப் சேனல்னு ஒன்று வச்சிருக்கான், அவன் படுத்துற பாடு. எங்க நடுவர் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடத்தினார், வளர்ந்த கதை சொல்லவா அப்படின்னு அவர் ஒரு புத்தகம் வெளியிட்டார். அதை முதலமைச்சர், அமைச்சர்கள் எல்லாரும் வந்து வெளியிட்டாங்க. அதில் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி டிஆர் பாலு பேசுகிறப்போ ஒரு தகவல் சொல்றாரு. நடுவர் லியோனி எப்போ போனாலும் அவங்க வீட்டுக்காரம்மா கூட தான் போவார், ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வீட்டுக்காரம்மாக்கு நடுவர் மேல ஒரு நம்பிக்கை அப்படின்னு ஒரு நகைச்சுவையா போட்டார். சார் இது நகைச்சுவையா பேசுனது சார். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இது பேசி முடிச்சதுக்கப்புறம் நான் யதார்த்தமாக யூடியூப்குள்ளே போகிறேன். யூடியூப்குள்ளே திடீர்னு ஒரு ஒரு மேட்டர் போட்டிருக்கான். என்ன? மேடையில் உண்மையை உடைத்த டிஆர் பாலு, கடுப்பான திருமதி லியோனி, தடுப்பானது லியோனி உடம்பு போட்டான். எப்பயுமே திருமதி அமுதா லியோனி கடுப்பாவாங்க, நடுவரோட உடம்பு தடுப்பாகும்னு பத்து வருஷம் இருக்க எங்களுக்கு தெரியும். இது எப்பறம் யூடியூப் வரைக்கும் போச்சு
ஏயா என் குடும்ப விஷயம் இந்த பாவை காலேஜில் இப்படி மேடையில் இப்படி அசிங்கம் பண்ணுமா? இதுக்கு தான் யூடியூப்பில் தான் இதையும் சொல்லியிருக்கேன். சில பேரை வீட்டு எல்லையோடு நிப்பாட்டிருங்க, வீட்டுக்குள்ளே நிறைய பேரை விட்டிங்கன்னா இப்படித்தான் உங்கள் வீட்டு மேட்ரு பூரா யூடியூப்பில் ஏற்றிடுவாங்க அப்படின்னு
போட்டிருக்கான் சார். உள்ள போய் பார்த்தா கடைசியில் என்ன நடந்ததோ அந்த செய்தி தான் இருந்துச்சு. ஆனா இவங்க கொடுக்குற பில்டப் பார்க்கணுமே, அடே எங்கப்பா. அதை பார்த்துட்டு நீங்க ஃபோன் பண்ணி என்னம்மா இப்படி ஆகி போச்சாம்லன்னு லியோனி வீட்டில் பேசி அவங்க வீட்டில் பஞ்சாயத்தை உருவாக்குனா அதுதான் தேவையில்லாத பிரச்சனை. சிரிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும் சார். ஒன்றும் இல்லை, நான் நிறைய ஊரில் ஜோக் சொல்லிக்கிட்டே இருப்போம். நான் ஒரு மேடையில் பேசுகிறப்போ ஒரு நகைச்சுவை சொன்னேன். என்ன சொன்னேன்னா, நானும் என் மனைவியும் இந்த மாதிரி ஜவுளி எடுக்க போனோம். போன உடனே என் மனைவி ஒரு மூணு மணி நேரமாக ஒரு சேலையை தேடிச்சு, ஒரு சேலையை எடுக்கலை. நான் கொஞ்சம் கடுப்பாய் சொன்னேன், ஏ எதையா உன்னை எடுமான்னேன். உடனே என் மனைவி சொல்லிச்சு, ஏய் வெளியே போயா முதல்ல அப்படின்றுச்சு. என்னடா இவ்வளோ பெரிய மரியாதையாக கொடுக்குதேன்னு, எதுக்குமா அவ்வளோ கோவப்பட்டேன்னு. ஆமாம், சும்மா இப்படி தான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பத்து ஃபோட்டோவை எடுத்து போட்டு எங்கள் அம்மா எதையா ஒன்று எடு எதையா ஒன்று எடுத்து தெரியாமல் ஓம் ஃபோட்டோவை எடுத்துட்டேன்.
சார் இது ஒரு மேடையில் சொன்ன நகைச்சுவை சார். என் மா ஒரு நாலு நாள் கழிச்சு என் மாமனார் மாமியார் பஞ்சாயத்து கூப்பிட்டு ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க. வீட்டில் வந்து உட்காந்து என்னடான்னா யூடியூப்பை காட்டுறாங்க. மதுரை சங்கரின் மனைவி கண்ணீர் பேட்டி, தெரியாமல் திருமணம் நடந்து விட்டது. வந்துட்டேன் சார். வீட்டில் பெரிய பஞ்சாயத்து, சொல்ல முடியுமா? இது நகைச்சுவைக்கு சொன்ன. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இது எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து போகணும் சார். இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நகைச்சுவைக்காக நமக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ணி எவ்வளோ ஃபோட்டோ போட்டுக்கிட்டு இருக்கேன் சார். ஜாலியாக தானே இருக்குது, என்ன தப்பு? நான்லாம் பதினேழு நாடுகளில் வெளியில் பேசியிருக்கேன்னு என் வேண்டியா போய் சொன்னேன்னா அவன் நாற்பது நாட்டில் பேசுகிற மாதிரி ஃபோட்டோ காட்டுறான். சரின்னு சந்தோஷப்பட்டு போய்கிட்டே இருக்க வேண்டிய. இதை போய் நீங்கள் பிரச்சனையாகவே எல்லாத்தையும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. உண்மையிலே எனக்கு இருக்கிறதுலே இந்த யூடியூப்பில் அதெல்லாம் பார்த்தா இருக்கலே கொஞ்சம் கொஞ்சம் கோபம் வருது. எந்த இடத்துல வரும்னா, திடீர்னு ஒரு செய்தியை சொல்ல வருவான், இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா, இதை நம்ம இப்போ நம்ம அந்த நாட்டு அந்த ஊருக்குள்ளே போக போகிறோம், அங்கே ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு முடிச்சுவிட்டு அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன். பத்து நிமிஷம் பேசுகிறேன் சார். இது மாதிரியான தகவல்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் கிடைக்கும். கடைசி வரைக்கும் அந்த தகவலே சொல்லாமல் அந்த அந்த மேட்டரை முடிச்சு வெளியே போயிருவேன். இப்படி தான் நிறைய பேர் நடத்திக்கிட்டு இருக்கான். நான் கேட்கிறேன், உண்மையிலேயே எல்லாத்தையும் நீங்கள் சந்தோஷமாக பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எல்லாரும் ஏன் பிரச்சனை பண்ணுறேன் பிரச்சனை, இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஸ்டேட்டஸ் வைக்கிறதெல்லாம் நீங்கள் ஏன் பெருசாக எடுத்துக்கிறீங்க? சில பேர் பிறந்த நாளைக்கெல்லாம் ஸ்டேட்டஸ் வைப்பேன். காலையில் ஸ்டேட்டஸ் வச்சானே அவன் ஸ்டேட்டஸ் தான் சாயங்காலம் வரைக்கும் பார்ப்போம். ஏன்னா ஊர் போய் ஸ்டேட்டஸை பூரா எடுத்து வந்து இவன் வச்சிருப்பான். பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் ஸ்டேட்டஸில். உண்மையிலேயே எனக்கு கிடைக்கிற நேரங்களெல்லாம் இந்த சமூக ஊடகங்கள் தருகிற தகவல்கள் சிரிப்பை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கிறது. நான் அதை மட்டும்தான் விரும்புகிறேன் என்கிற வாதத்தை நிறைவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.